ரீசெண்டா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து ரஷ்யாவுடைய நியூக்ளியர் டாக்டரின்ல மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தாருங்க. அவர் கொண்டு வந்த மாற்றங்கள் படி ஆரிஸ்னிக்ன்ற ஹைப்பர்சானிக் மிசைலை வச்சு உக்ரைனோட டினிப்ரோ மேல அட்டாக் பண்ணாருங்க. இப்ப நேட்டோ கூட்டமைப்பு ரஷ்யாவோட நேரடியா மோத தயாராயிட்டு வரத தகவல் வருது. அந்த விஷயத்துக்கு நான் எப்படி பதிலடி கொடுக்கறேன் பாருங்க அப்படின்ட்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து உலகத்தோடைய அதிபயங்கர ஏவுகணையா இருக்கக்கூடிய RS-28 Sarmat அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சாத்தான் 2 ICBM வந்து தாக்குதலுக்கு எந்நேரமும் தயாரா வைக்க சொல்லி ரஷ்யன் ஆர்ம்டு போர்சஸ்க்கு வந்து உத்தரவிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. சாத்தான் 2 ICBM பார்த்து நேட்டோ நாடுங்க மட்டும் இல்லாம உலகமே பதறத்துக்கு முக்கிய காரணம் உலகத்தோடைய சூப்பர் ஹெவி ICBM இருக்கக்கூடிய சாத்தான் 2 210 டன் எடை கொண்டதுங்க. 2023ல ரஷ்யன் ஆர்ம்டு போர்சஸ்ல சர்வீஸ் கொண்டு வரப்பட்ட சாத்தான் 2 120 அடி நீளம் கொண்டதா இருக்குதுங்க. இதோட சேர்த்து 50ல இருந்து 100 மெகாட்டன் அளவுக்கு அணு ஆற்றல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பேரழிவுக்கான ஆயுதமாகவும் இது இருக்கு. இந்த காரணத்தினால தான் நேட்டோ நாடுங்க இந்த மிசைலுக்கு சாத்தான் 2ன்ற பேரையும் வச்சிருக்காங்க.